Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
தென்னரசு ஐயா அவர்கள் இந்த இருபத்தோராவது ஆண்டு விழாவை வாழ்த்தி சிறப்புரையாற்றுள்ளார்கள். இதனிடையில் மோகனூரைச் சேர்ந்த ஐயா ரவீஸ் ரவின் ரவிக்குமார் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஐயா, நீங்கள் அப்படியே மேடைக்கு வாங்க. அதே போல் ஈசன் அறக்கட்டளையைச் சேர்ந்த விஸ்வநாதன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைத்து ஜோதிட சான்றோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியினுடைய சங்கத்தினுடைய இருபத்தி ஓராவது ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக ஜோதிடம் பார்க்கறது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப பல முறைகள் இருந்தாலும் கூட நம்ம ஜோதிடம் பார்க்குறதுல
நமது இருபத்தி ஓராவது ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள வாஸ்து மிகான் ஐயா பரணி பாரதி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஐயா, அப்படியே நீங்கள் மேடைக்கு வாங்க.
பல முறைகள் இருந்தாலும் கூட நமக்கு பாரம்பரியம் என்ற ஒரு முறை, இதுதான் ஆணிவேர். ஜோதிடத்தில் இல்லாத விஷயங்களே இல்லை. அதே மாதிரி இந்த முறை சிறந்தது அந்த முறை சிறந்ததுங்கிறது அவங்க அவங்களுடைய விருப்பம் சார்ந்த விஷயம். ஆனால் எங்கே நீங்கள் சுற்றுனீங்கனாலும் கடைசியில் பாரம்பரியத்துக்குள்ளே வந்து தான் நின்னாகணும். இதை மனசில் பதிய வச்சுக்கிட்டு படிங்க. நூல்கள் ஏராளமாக இருக்குது, நூல்களை படிங்க. நான் இன்றைக்கி ஸ்டேஜில் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகிறேன்னா நான் சொன்னது உண்மையாக ஜோதிட நூலில் இருக்கா இல்லை நான் கதை விட்ருக்கேனா அப்படிங்கக்கூடியதை நீங்கள் படித்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ நீங்கள் படிக்கணும். மூணு மாதத்தில் ஜோசியர் ஆகணும், ஆறு மாதத்தில் ஜோசியர் ஆகணும், ஒரு வருஷத்தில் ஜோசியர் ஆகணும் எல்லாரையும் வந்ததுனால தான் இவ்வளோ தடுமாற்றங்கள். அன்றைய காலகட்டத்தில் குருகுலமாக இருந்து படித்தவங்க பார்த்துருப்பீங்க. அவங்க நீங்கள் படித்த, ஐ மீன் என்னன்னு சேர்த்து நாம் படித்ததில் அஞ்சு பர்சன்ட் கூட படிச்சிருக்க மாட்டாங்க. அவ்வளோ நாம் படிச்சிருக்கோம். இருந்தாலும் கூட அவங்க சொன்ன மாதிரி நம்மளால் ஜோசியம் சொல்ல முடியல. இதுதான் யதார்த்தமான உண்மை. அதுக்கு காரணம் என்னென்னா, என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்தாரு, என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்தாரு, நான் மூணு மாதம் கிளாஸ் படித்தேன், ஆறு மாதம் கிளாஸ் படித்தேன்ட்டு அறகுறையாக படிச்சுக்கிட்டு வரதுனால வரக்கூடிய விளைவுகள்.
இந்த மெத்தடில் ஜோசியம் சொல்ல முடியல, இந்த மெத்தடில் ஈஸியாக ஜோசியம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி போய் நின்னோம்னா, அந்த மெத்தடில் ஜோசியம் சொல்லும் பொழுது தடுமாறுறப்ப எந்த மெத்தடுக்கு போவீங்க? அப்போ ஒரே ஒரு முறை சிறப்பாக இருக்குது, அந்த ஒரு முறையை சிறப்பாக படிங்க. அதை படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் ஏதாவது கையாள முடிஞ்சால் அதை கையாளுங்க. அது எந்த முறையாக வேணும்னாலும் இருக்கட்டும். ஆனால் அடிப்படை விஷயங்களை தகர்த்தெறிஞ்சிடாதீங்க. எப்படியும் ஒரு அஞ்சு ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை சிறப்பான ஜோதிடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி ஒர்ஸ்டான ஜோசியர் ஒருத்தர் வந்து நின்றுவார், எதையாவது ஒன்று சொல்லிட்டு போகிறதுக்கு. அடுத்த அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தா அவர் இல்லாமல் போயிடுவார். இதுதான் நடைமுறை காலகட்டத்தில் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படுங்கிற அவசியம் கிடையாது. நாம் போகிற வழி சரியான பாதையாக, நேரான பாதையாக, நாம் இந்த வழியில் கற்றுக்கிட்டு இருக்கோம், இதில் ஜோசியம் சொல்ல முடியுமா, இல்லை இன்னொரு வழியை பின்பற்ற முடியுமா, பின்பற்றுங்க. ஆனால் அடிப்படையை விட்டுறாதீங்க. எங்கே நீங்கள் சுற்றி வந்தாலும் அடிப்படை அப்படிங்கக்கூடியது சுற்றி சுற்றி அந்த இடத்துக்குள்ளே தான் வந்தாகணும். அது பாரம்பரியத்தில் மிக எளிமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்களோ அல்லது நாம் படிக்கக்கூடிய விஷயங்களை அறிந்து கொள்ள முடியாத விஷயங்களோ நிறைய இருக்கின்றன. சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க நிறையா சொல்லிக் கொடுக்காம விட்டுறாங்க. இப்போ எனக்கு என்னுடைய குருநாதர் சொல்லிக் கொடுக்குறாருன்னா ஒரு பத்து பர்சன்ட் அவர் கைவசம் வச்சுக்கிட்டு தான் சொல்லிக் கொடுப்பார். அப்போ அந்த பத்து பர்சன்ட் போச்சு. நான் ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னா நான் ஒரு பத்து பர்சன்ட் வச்சுக்கிட்டு தான் சொல்லிக் கொடுப்பேன். அதில் ஒரு பத்து பர்சன்ட் இப்படியே கூட்டி கழித்து பார்த்தா ஒரு நூறாண்டு வரும் பொழுது ஜோசியத்தில் நாம் எவ்வளோ படிச்சிருக்கோம், அந்த கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு கடையிலேயே நான் படித்த ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு ஜோதிடத்தில் ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ புத்தகத்தை படிங்க. நூல்களில் உள்ள கருத்துக்கள் என்றுமே பொய்க்காது. எடுக்க தெரியல, பாடல்களாக கொடுக்கப்பட்ட அத்தனை நூல்களுக்கும் விளக்கங்கள் வந்து விட்டன. இன்னும் ஒரு ஐந்தாறு நூல்களுக்கு மட்டும்தான் பொருள் விளக்க உரை இல்லை. அந்த நூல்களுக்கும் இன்னும் ஒரு சில வருஷங்களில் வந்துடும். மீதி அனைத்து நூல்களுக்கும், அதாவது பிரிண்டிங்கில் இருக்கக்கூடிய அனைத்து நூல்களுக்கும் விளக்க உரையோடு இருக்குது. அதே மாதிரி அனைத்து நூல்களுமே பிரிண்டிங்கில் இருக்குது. கிடைக்காத நூல்கள் எதுவுமே கிடையாது. அது முக்கியம். அதனால் நூல்கள் கிடைக்கல கிடைக்கலன்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. எல்லா நூல்களுமே கிடைக்குது, எல்லா நூல்களுமே விஷயங்கள் இருக்குது. ஒரு நூல் இன்னைக்கு வா இன்னைக்கு என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நூல்களுடைய விலைகள் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. மற்ற பொருட்களுடைய விலைகள் அதிகமாகிற மாதிரி நூல்களுடைய விலையும் அதிகமாகிடுச்சு. அதனால் ஒரு நூல் வாங்கணும் அப்படின்னா, ஒரு நல்ல நூல் வாங்கணும்னா ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் வாங்க வேண்டியதாக இருக்குது. மேபி அது ஒரு முதலீடு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு நம்ம ஐநூறுரூபா ஆயிரரூபா ரெண்டாயிரரூபான்னு வாங்க வாங்குகிறோம். அதனால் ஒரு நூல் ஆயிரரூபா கொடுத்து வாங்குறதும் பிரச்சனைகள் கிடையாது, ஆயிரத்தி ஐநூறு கொடுத்து வாங்குறதும் பிரச்சனைகள் கிடையாது. அந்த நூல்கள் நாம் படிக்கிறோமா அப்படிங்கக்கூடியதான் முக்கியம். படிக்கணும், படிக்கணும், படிக்கணும். அந்த நூல்களை படித்து உங்களால் ஒரே ஒரு சாராம்சம் தான் எடுத்துக்க முடிஞ்சிச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு சின்ன உதாரணம் மட்டும் அதுக்கு சொல்லி சொல்கிறேன். எளிமையாக ஜோதிடத்தை எளிமைப்படுத்திக்கங்க, சிரமப்படுத்து சிரமப்பட்டு படிக்காதீங்க. இப்போது சூரியன் சந்திரன் சொல்லி நவகிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் இருக்குது.
இப்போ இந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் வரிசை கிரகமாக சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த மூணு கிரகமும் தனித்தனியாக, நான் சொல்கிறது ஒன்பது கிரகங்களில் சூரியனோ அல்லது சந்திரனோ அல்லது செவ்வாயோ பத்தாம் வீட்டில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு ஹார்ட் பிரச்சனை வரும். மீதி உள்ள ஆறு கிரகங்களும் பத்தாம் வீட்டில் தனித்தனியாகவோ ஒன்றாக இருந்தாலும் ஹார்ட் பிரச்சனை உண்டு பண்ணாது. சிம்பிளிஃபை. இது மட்டும் ரூல் அல்ல, இன்னும் நிறைய ரூல்கள் இருக்குது. அதில் ஒரு விதி உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், ரொம்ப சிம்பிளியாக. சூரியன் சந்திரன் செவ்வாய் இவர்கள் தனித்தோ அல்லது ஒன்று சேர்ந்தோ பத்தாம் இடத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். மீதி ஆறு கிரகங்களுக்கு வராது, தெளிவுபடுத்திக்கணும். இவ்வளோதான் சிம்பிளி. இப்படி ஒவ்வொரு ரூலையும் நீங்கள் தான் வந்து ஃபிங்கர் டிப்பில் ஹார்ட் டிஸ்கில் போட்டு வைக்கணும். சிரமப்படக்கூடாது ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கு. இப்படி ஒரு நிலைப்பாட்டோட நிலைப்படுத்தி வரிசைப்படுத்தி கொண்டு வந்து போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் தனித்தனியாக படிக்கிறப்ப சூரியன் இருந்தாலும் செவ்வாய் இருந்தாலும் சந்திரன் இருந்தாலும் இப்படி படிச்சுட்டு இருந்தீங்கன்னா தப்பு தப்பாக போயிடும், அல்லது மைண்டில் நிற்காம போகும். இப்படி ஃபிங்கர் டிப்பில் வச்சுக்கணும் ஒவ்வொரு விஷயத்தையும். ஓகே, அடுத்தது இதே இது இதே ஒரு இதில் குரு கடகத்தில் இருந்தால், குரு விருச்சகத்தில் இருந்தால், குரு கும்பத்தில் இருந்தால், சந்திரன் சூரியன் இவர்கள் இந்த மூன்று ராசிகள் இருந்தாலும் ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். இப்போ ரெண்டு ரூலை சொல்லியிருக்கேன் ரொம்ப எளிமையாக. இப்போ இந்த ரெண்டு ரூலில் நாலு இடங்களை சொல்லியிருக்கிறேன், எளிமைப்படுத்திக்கிங்க. இப்படி இவ்வளோதான், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் ஜோதிடத்தை எளிமைப்படுத்தி கற்றுக்கொள்ளுங்கள். புத்தகத்தை படிங்க. புத்தகத்தில் இல்லாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஜோதிடத்தில் லட்சம் பேர் வந்து நான் புதுசு புதுசாக சொல்லித்தரேன், புதுசு புதுசாக விதின்னு சொன்னாலும் நூல்கள் இருக்குன்னு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா இல்லாத விஷயத்தை அவங்க சொல்ல முடியாது. புதுசாக எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்க முடியும், திரும்ப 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 பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். அப்போது அந்த ஜோதிடத்தினுடைய ஆணி வேர் மூல வேர் எங்கே இருக்குது அப்படிங்கக்கூடிய மூலத்தை நாம் அறிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கஷ்டப்பட தேவையில்லை. அதில் எந்த பாணியில் வேணாலும் நீங்கள் கற்றுக்குங்க. ஜோசியம் சொல்கிறது ஜோசியமாக சொல்லுங்கள். வந்தவன் கேட்கக்கூடிய கேள்வி கேபி படித்தவங்ககிட்ட போனாலும் சரி, நாடி படிச்சவங்ககிட்ட போனாலும் சரி, அல்லது பிரசன்னத்தில் சொல்லக்கூடியவங்க சொன்னாலும் சரி, அல்லது பாரம்பரியத்தில் சொல்லக்கூடியவங்க சொன்னாலும், கிளி ஜோசியம் சொன்னாலும் சரி, எலி ஜோசியம் சொன்னாலும் சரி, முயல் ஜோசியம் சொன்னாலும் சரி, அவனுடைய கேள்வி ஒரே கேள்வி தான் இருக்கும் எல்லாத்துக்கிட்டையும் போனாலும். அந்த ஒரு கேள்விக்கு ஆன்சர் அவனுடைய கேள்வி. அந்த கேள்வி எந்த மெத்தடில் வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், சரியாக இருக்கட்டும், அவ்வளோதான். எந்த மெத்தடையும் நான் குறை சொல்லி சொல்லலை. ஆனால் பாரம்பரியத்தை மறந்துடாதீங்க. எல்லாருமே பாரம்பரியத்தை படிச்சுக்கிட்டு நான் இந்த மெத்தடில் உங்களுக்கு சொல்லித்தரேன் சொல்லித்தரேன்னு சொல்லி தந்துக்கிட்டு அவங்க சொல்கிறது பாரம்பரியத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை உணருங்க எல்லாருமே.
உங்கள்கிட்ட கேபி சொல்லி தரவங்களும் பாரம்பரியத்தை தான் ஜோசியம் ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு. நாடி சொல்கிறவங்களும் கடைசியில் பாரம்பரியத்தை தான் ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் உணருங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இருக்கேன்னு வச்சுக்க, நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களோட அடுத்தவங்களை சொன்னால் குறை, நான் என்னைய சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து நாடி முறையில் ஜோதிடம் நூறு பர்சன்ட் துல்லியமாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நானே நாலு வருஷம் கழித்து கேபி முறையை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது பணத்துக்காகவா, எந்த விஷயத்துக்காக? இதை ஃபஸ்ட்டு நீங்கள் உணருங்க. நாடி முறையிலே ஜோசியம் சொல்லிட முடியும் நூறு பர்சன்ட் சொல்லி சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர் அவர் கிளாஸ் எடுக்கிறார், அவருக்கு நீங்கள் போய் படிக்கிறீங்க. ரெண்டு வருஷம் கழிச்சா, ஒரு வருஷம் கழிச்சா, நாலு வருஷம் கழிச்சா அவரே எடுக்கிறார் இன்னொரு மெத்தடை. அப்புறம் எதுக்கு எடுக்கணும் இன்னொரு மெத்தட்? இதை நீங்கள் உணரவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் அவர் தனிப்பட்ட முறையில் ஜோசியம் பார்க்குறப்ப உங்களுடைய வாடிக்கையாளர்களை உங்களை சொந்த பந்தங்களை அனுப்பி நீங்கள் பாருங்கள். இதை யாரும் தவறுகளாக எடுத்துக்காதீங்க. அவங்க ஜோசியம் சொல்கிற முறை பாரம்பரியத்தை தான் சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் போய் உட்காருங்க, வாடிக்கையாளராக உட்காருங்க. நீங்கள் அவர்கிட்ட படித்தவங்கன்னா அவங்ககிட்ட போகாதீங்க, வேறவங்ககிட்ட எந்த முறையில் சொன்னால் அவங்ககிட்ட போய் உட்காருங்க. நீங்களும் ஜோசியர் தானே, வாட்ச் பண்ணுங்க, பாரம்பரியத்தை தான் சொல்லி சொல்லுவாங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் உணருங்க. உங்ககிட்ட பணம் சம்பாதிக்கிறதுக்காக கிளாஸ் எடுக்குது, அந்த முறையில் செய்கிறேன் இந்த முறையில் செய்கிறேன்னு சொல்லி நானும் சரி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது எங்களுடைய டெக்னிக்கல், ஓகேங்களா? நீங்கள் படிக்கிறது பாரம்பரியத்தை கோட்டை விட்டுறாதீங்க. பாரம்பரியத்தை தான் சரியான ஜோதிடத்தை சரியான துல்லியமான ஒரு விஷயத்தை சொல்ல முடியும், ஆணித்தரமாக சொல்ல முடியும். கோச்சாரத்தை மட்டும் தொட்டாலும் கோட்டை போய் விட்டுருவோம். தசாபுத்தியோடு இணைத்து கோச்சாரத்தை தொடும்பொழுது நூறு பர்சன்ட் சரியான பலனை சொல்ல முடியும். தசாபுத்திங்கிறது ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் பிறந்த நாள் முதற்கொண்டு இறக்கும் வரைக்கும் என்னென்ன நடக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை வச்சுக்கிட்டு உறவுகளுக்கு சொல்ல முடியும்னா சொல்ல முடியும். ஆனால் பொத்தாம் பொதுவாக அந்த ஜாதகத்தினுடைய சித்தப்பாவுக்கு பெரியப்பாவுக்கு மாமாவுக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும் ஒழிய, மாமாவனுடைய ஜாதகத்தை பார்த்து அவருடைய ஜாதகத்தில் உடம்புல இந்த பிரச்சனை தான் இருக்குக்கூடிய ஆணி வேற சொல்ல முடியாது. அப்போ அவரவர்கள் ஜாதகம் அவரவர்கள் ஆயுள் உள்ள வரைக்கும் வேலையை செய்யுங்க தான் கவனிங்க. ஏன்னா நாம் வந்து சொல்கிற மெத்தடுக்காக நான் கற்றுக்கிட்ட மெத்தேடு ஒரு மெத்தடாக இருந்துச்சுன்னா அந்த மெத்தடாலஜிக்காக என்ன சொல்லி சொல்லிடுறது, குழந்தை பிறந்த உடனே அப்பன் ஜாதகம் செல்லாது, அம்மா ஜாதகம் செல்லாது, சித்தப்பன் ஜாதகம் செல்லாது, பெரிய பஞ்சாதகம் செல்லாதுன்னு சொல்லி அந்த ஜாதகத்தை தூக்கி போட்டுறாங்க. கடைசியாக என்ற காலகட்டத்தில் என்ன பிரச்சனை அவனுடைய ஜாதகத்தை இருக்குது அப்படின்னு சொல்லி அறியறதுக்கு விடை கிடைக்க மாட்டேங்குது. அதை தாண்டி திரும்ப அவன் வந்து நிற்கிறான். குழந்தைங்க ஜாதகத்தை வச்சு நாம் ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லிடுறோம். சொல்லி முடிச்சுட்டு இப்போ நீங்கள் இதுக்கு வாதா வாதிடலாம். குழந்தைங்க ஜாதகத்தை வச்சு நான் இப்படிலாம் பார்ப்பேன், என்னால் சொல்ல முடியும்னு சொல்லி வாதிடலாம். இங்கே வாது விவாதத்துக்காக நான் சொல்லவில்லை, சற்று யோசிங்க.
அப்போது அந்த ஜாதகம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இந்த ஜாதகத்தை உடல் ரீதியாக இந்த பிரச்சனை தான் இருக்குன்னு சொல்லி ஆணித்தரமாக அறுதிட்டு சொல்ல முடியும். ஆனால் அது குழந்தைங்க ஜாதகத்தை வச்சு அந்த அளவுக்கு அறுதிட்டு சொல்ல முடியாது. அந்த குழந்தைக்கு சொல்லலாம். இந்த குழந்தை படிக்குமா படிக்காதா, என்ன படிப்பு படிக்கணும்னு சொல்லி சொல்ல முடியும். வரக்கூடிய கணவன் அல்லது வரக்கூடிய மனைவி இந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த படிப்பு படிப்பாங்கன்னு சொல்லி சொல்லலாம். நான் சொல்லி அனுப்பிடுவேன். நாலு வருஷம் எதிர்கால பலனை நான் அற்புதமாக சொல்லி அனுப்பிடுவேன். அவரும் கைத்தட்டி கேட்டு சந்தோஷப்பட்டுட்டு போயிடுவார். நடக்கணும், அது முக்கியம். அப்போது நீங்கள் ஜோதிடத்தில் பின்பற்றும் பொழுது ஒவ்வொரு கிரகமும் அதனுடைய தன்னுடைய செயல்களை அற்புதமாக செய்து கொண்டிருக்கும். போன தசா புத்தி, அந்த புத்திநாதர்கள் போன தசையிலையும் அந்த லக்கணத்துக்கு அந்த பாதி ஆதிபத்தியத்துக்கு உண்டானவர்களாக மட்டுமே இருப்பார்கள். அந்த புத்தியில என்ன வேலை செய்தார்களோ அதே வேலைகளை இப்போது நடக்கக்கூடிய புத்தியிலையும் செய்வார்கள். அதில் செஞ்ச வேலையை கூட்டியோ குறைத்தோ செய்திருப்பார்கள். இன்னைக்கு நடக்கக்கூடிய திசைநாதன் என்ன நிலையில் இருக்கானோ அதை சார்ந்து மாறுபாடுகள் காரகத்துவங்கள் மாறுபடும். ஆனால் அந்த பாவகாரகத்துவம் மாற மாறுபடாது. அப்போ போன நிலையில் போன நிலையில் அந்த புத்தியில் ஒருத்தன் வண்டி வாகனம் வாங்கியிருக்கான்னு சொல்லி சொன்னால் இந்த புத்தியில் வீடு கட்டுவான். அப்போ வீடு கட்டுறதுக்கு எந்தெந்த தசா புத்திகள் கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். அப்போ அந்த தசா புத்திகள் அந்த தசை நடந்துச்சு, அதோட சேர்த்து அந்த புத்தியோட சேர்த்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வீடு கட்டுவாங்க. அல்லது அந்த தசாநாதனோட சேர்ந்த கிரகங்கள் அதுக்கு சம்மந்தப்பட்டிருக்கான்னு பார்க்கணும். அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை அறுதிட்டு சொல்கிறதுக்கு அந்த காலகட்டத்தை குறிப்பிட்டு இந்த புத்தியில் இந்த விஷயங்கள் நடந்ததான்னு உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உறுதிப்படுத்திக்கிட்டு இந்த புத்தியில் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை பத்து வருஷம் கழிச்சு நடந்தாலும் சரி அந்த புத்திக்கு தேதியை குறிப்பிட்டு இந்த காலகட்டத்தில் உனக்கு இது நடக்குன்னு சொல்லி ஆணித்தரமாக அறுதிட்டு சொ சொல்லுங்க. இதுக்கு திசா புத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். மாறவே மாறாது. இது பாரம்பரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த முறையில் எடுத்துட்டாலும் சரி, கடைசியில் நீங்கள் நாடின்னு எடுத்துக்கிட்டால் திரும்ப லக்கணத்தை கொண்டாந்து இங்கே உட்காரிச்சு தசாபுத்தியிலேருந்து இங்கே தான் வந்தாகணும். கேபின்னு சப் சப்லான்னு போனாலும் சரி, திரும்பி நீங்கள் வரல அப்படின்னு சொல்லி சொன்னால் திரும்ப இங்கே தான் வந்து உட்காந்தாகணும். அதனால் பாரம்பரியத்தை சரியாக படிங்க, சரியாக உணருங்க. எப்படி சொல்லணும் கூடிய முறைகளை உங்களுடைய முன்னோர்கள்ட்டையும் உங்களுடைய குருநாதர்கள்ட்டையும் கேட்டு அறிஞ்சு எப்படியாவது நீங்கள் தான் அறிஞ்சிக்கிறதுக்குண்டான வழி வழிவகைகளை செஞ்சுக்கணும். அறிஞ்சு அதன்படி நீங்கள் நடங்க, கண்டிப்பாக சரியாக நடக்கும். ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு ஜோதிடரும் சொல்லக்கூடிய விஷயங்கள் நூல்களில் உள்ளன. நூல்களில் இல்லாத விஷயங்களை ஜோதிடர்கள் சொல்ல முடியாது. அதனால் நூல்களை படிங்க. இது வரைக்கும் வாய்ப்பளித்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறந்த கருத்துக்களை நமக்காக வழங்கிய ஐயா தென்னரசு ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு இளம்பிள்ளையைச் சேர்ந்த ஐயா கணேசன் ஐயா அவர்கள் மாலை அணிவிக்கிறார். கௌரவ தலைவர் ஐயா டாக்டர் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார்.